நூற்றாண்டிலேயே ஆண்டாள் என்ன பாடியிருக்கா? இன்னைக்கு வந்து ஆழி மழைக்கண்ணா 4வது நாள். அவ வருண பகவான் கிட்டே என்ன சொல்றா? மழை பெய்யணும்னு மட்டும் சொல்லல, என்ன சொல்றா? ஊழி முதல்வன் உருவம் போல மெய்கருத்து பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில இருக்கிற சங்கு சக்கரம் மாதிரி எப்படியெல்லாம் மழை பெய்யணும் சயின்டிபிக்கா சொல்லியிருக்கா. அது எப்படி நுகர்ந்து அங்கேருந்து தண்ணி எடுத்துன்னு போய் மேல போய் பெய்யணும்ன்ற அளவு சொல்லியிருக்கா. அந்த அளவு ஒரு சயின்ஸ் எல்லாம் தெரிஞ்ச புலவர்களாகத்தான் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறார்கள். அந்த புத்தகத்திலையும் நான் ஒரு விஷயம் திருப்பூர் சார் சொல்லிடுவாரோன்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். நல்ல வேளை அவர் சொல்லல. இந்த பெண் பற்றி பேசியிருக்கிறத புரட்டின்னு போயிட்டார் அவர். நற்றிணையில இருக்கிற ஒரு பெண்ணை பற்றி சொல்லி இருக்கிறார்கள். அந்த நற்றிணை மகளிர் ஒருத்தி என்ன பண்றா, ஒரு சிறுமி ஒரு புன்னங்கொட்டையை வச்சுட்டு விளையாடுறா. அந்த புன்னங்கொட்டையை ஒரு உள்ள ஒளிச்சு வச்சு ஒளிச்சு வச்சு அப்புறம் அதை எடுத்து அப்படி விளையாடுறாவோ. அந்த மாதிரி விளையாடி விளையாடி ஒரு நாள் மறந்து போய் அந்த கொட்டையை விட்டுட்டு போயிடுறா. அதுக்கப்புறம் மழை வந்துடுறது. ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பார்த்தா அது ஒரு செடியா மாறி போயிடுறது. அப்ப வந்து அவ அம்மா சொல்றா, இந்த இதுதான் உன்னுடைய சகோதரி அப்படி நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்றா. பின்னாடி கல்யாணம் ஆகி அந்த பொண்ணு திரும்பி வரும் பொழுது தன் கணவனுடன் வரும்பொழுது அவள் சொல்கிறாள், இங்கே என்னுடைய சகோதரி இருக்கிறாள், அதனால் நீ கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும் அப்படின்னு அந்த பெண் கிட்ட சொல்றாளாம். அந்த மாதிரி நளினமான விஷயங்களை எல்லாம் ரொம்ப அழகாக சொல்லி இருக்கிறார் விஜயலட்சுமி அவர்கள். அவர்களுடைய புத்தகத்தை எல்லோரும் வாங்கி படிக்க வேண்டும், அவருக்கு உரிய பெருமை பெரிய அளவில் கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
தோனி. அதை போல இன்று பேச்சாளர்கள் வரிசையில் கடைசியாக வந்து மிகச் சிறப்பான ஒரு உரையை ஆற்றி தந்திருக்கிற திருமதி கிரிஜா ராகவன் அவர்களுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிரிஜா ராகவன் எம்ஏ வாங்கியிருக்காங்க.
எம்ஏ படித்திருக்கிறார்கள். இப்போ அது சொல்லிட்டாங்க, போன நிகழ்ச்சியிலே சொல்லிட்டாங்க, நான் எம்ஏ படித்து முடிச்சிருக்கேன்னு. இப்போ ஃபேஸ்புக்லேயும் போட்டிருக்காங்க. பிஎஸ்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டிப்ளமா படிச்சிருக்காங்க. இப்போ அண்மையில் எம்ஏ படிச்சிருக்காங்க. ஏர்வாடி பிஹெச்டி படிச்சுட்டு இருக்காங்க. நிறைய செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போது பொதுவாக வந்து ஒரு விழா நடக்குதுன்னா அதோடைய ஏற்புரை நூலாசிரியர் தான் தரணும். இங்கே வித்தியாசமாக சுருக்கமாக பேசுறதுக்காக என்னன்னு தெரியல, இந்தியன் வங்கியை சார்ந்த திவேவியுடைய சகோதரர் ஐயா ஹரிஹரன் அவர்கள் ஏற்புரை வழங்குவதற்காக வருகிறார்கள். இந்த குடும்பத்தின் சார்பாக என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
ஏற்புரை போச்சே.